குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி கோமாளி கோமடி இல்ல கோமடி இல்ல கோமடி இல்ல கோமடி இல்ல கோமடி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
கோமலந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, வந்தா நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த வேலை நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க,
நீங்க பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க
உட்காருங்க, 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 உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க.
வந்தீங்களா? இதுக்கு முன்ன வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இங்க நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
எங்க நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
ஐயா வாங்க, அம்மா வாங்க, அண்ணே வாங்க, தம்பி வாங்க, வாங்க வாங்க உட்காருங்க, வந்தா நிக்காதீங்க,
ஐயா நீங்க பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்புடனே உட்காருங்க.
உட்காருங்க. படைப்பிலே பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
மோகன் படப்பிலே பண்டாரமா இருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பாவாடே
ஏ பாவாடே
உள்ளே இருக்கிறது ஓட்டை வடை,
ஆகா
பாவாடை நல்ல சுடிதாரு, நல்ல நைட்டி, நல்ல மடி, நல்ல பைஜாம், இங்கே அத்தனையும் போட்டுக்கொண்டு அன்புடனே வந்திருக்கும் அனைத்து உள்ளத்திற்கும் வணக்கம்.
ஆமா சரி ஓடியா. ஏ பாவாடே நல்ல சுடிதாரு, நல்ல நைட்டி, நல்ல பிடி, அத்தனையும் போட்டுக்கிட்டு அழகாக வந்திருக்கும் பருவ நெண்களுக்கு வணக்கம் வணக்கம்.
சட்டையும் போட்டுக்கிட்டு பொட்டையும் போட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்பவர்க்கும் வணக்கம்.
ஏ முட்டையும் போட்டுக்கிட்டு முட்டையும் போட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்பவரே வணக்கம் வணக்கம்.
புருஷன் நல்ல புருஷன், கட்டிக்கிட்ட புருஷன், செத்துக்கிட்ட புருஷன், புருஷன் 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 புருஷன், நல்ல புருஷனை இல்லாம பிள்ளை குட்டி பெற்று வந்த புண்ணியவதிகளுக்கும் வணக்கம்.
உங்க ஏ புருஷனை இல்லாமலே புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
காதல்ல தோல்விவிட்டு மூட்டை பூச்சி மருந்தை குடிச்சு கைலாசம் போனவருக்கும் வணக்கம். போயிட்டா
ஓயா
பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி, கட்டிக்கிட்ட பொண்டாட்டி, சென்னுகிட்ட பொண்டாட்டி, பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ்க.
மாமா நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, இதுக்கு மேல தப்பா பொழுது தப்பா பேசலாமா அப்படிலாம்?
அம்மா இப்ப என்ன கெட்டு போச்சு? நான் என்னைக்கு பேசியிருக்கேனா?
ஆஹ் பொண்டாட்டி ஒளியே வப்பாட்டி வாழுகன்னு சொல்றீங்க, அப்படிலாம் சொல்லலாம் மாமா?
இப்ப என்ன பேசினேன்? அப்படியா சொன்னேன்? அட நாசமா போச்சு அப்படி சொல்லக்கூடாது மாப்பிள்ள.
ஆஹ் கண்டிப்பா.
ஏன்னா கல்யாணம் பண்ண உடனே தான் பொண்டாட்டியோட அருமை தெரியும்.
ஆமா ஆமா.
உங்களை மாதிரி பயிர்களுக்கு தெரியுமா?
ஆஹ் தெரியாது, சொல்லுங்க.
இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. கட்டின பொண்டாட்டி தான் கடைசி வரைக்கும் கூட இருக்கும்.
சரி, என்னத்த
புருஷன் செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, வீட்டுக்கு நல்லது கெட்டது, புருஷன் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, குடும்ப பொறுப்பு கட்டின பொண்டாட்டி கடைசி வரைக்கும் கூட இருக்கும்.
என்னத்தங்க? சரி, ஆ எது கடையில?
பப்பாட்டி இடையில வரும், அப்புறம் இடையில போகும், அப்புறம் இடையில போயிடும்.
ஆமா.
வண்டி சங்கம் மேடை வீட்டுக்கு கூட்டி போக முடியுமா?
ஆ ஆமா, முடியாது.
அதனால பொண்டாட்டி வாழ்க, பப்பாட்டி ஒழிக.
ஆ
ஓகே, கொள்ள போய் இதே வேலையா தந்துடுறாங்க.
ஆமா ஆமா.
பொண்டாட்டி வாழ்க, பப்பாட்டி ஒழிக.
அப்படி சொல்லாமாமா?
தெரியுமில்ல, நீங்க விஷம் குடிச்சிருக்க நமக்கு தெரியாதா?
கண்டிப்பா.
அவசரத்துக்கு பொண்டாட்டி, ஆத்திரத்துக்கு வப்பாட்டி.
சரி.
பல நாள் வீட்டு சோறு சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு வெளியூர் போனா ஹோட்டல் கடையில சாப்பிடுவோம்.
ஆமா
சாதாரண வண்டி கேஸ் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா.
மனுஷனுக்கு எச்சி புத்தி இருக்க வேண்டியதுதான்.
இருக்கணும்.
உன்னோட இருந்தா பரவாயில்ல, சீசனுக்கு ஒன்னா மாத்துறாங்க.
சரி
காலண்டெல்லாம் ஒத்த ஒத்தையா போடுறாங்க, ஒண்ணும் செய்ய முடியாது போட்டு இருக்கு. பொண்டாட்டி வாழட்டும், வப்பாட்டி வாழட்டும்.
சரி. ஆமா.
அவன் பாரு மோந்து பார்த்த மூக்கு கருகி போச்சு. ஆனா அந்த இடத்த விட்டு வர மாட்டேங்கிறான். பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு வப்பாட்டியை சேர்த்துக்கிட்டு புண்ணியவான்களுக்கும் வணக்கம்.
ஏ பொண்டாட்டியும் வச்சுக்கிட்டு வப்பாட்டியும் சேர்த்துக்கிட்டு புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
எங்கள் வணக்கமே அன்பு வணக்கமே, எங்கள் வணக்கமே பொது வணக்கமே.
வணக்கமே.
வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்கார், welcome. ஐயா உங்க நாலு பேத்து கொடுக்குறேன், வணக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்ல வந்தேன்.
என்னத்தை கொடுக்குறீங்க? சரி,
வந்தாரே வாழ வைக்கும் நாடு வண்டமிழ் நாடு. வந்த உடனே ரெண்டு விஷயத்தை கேட்கணும்.
என்ன ரெண்டு விஷயம்?
வாங்க, நல்லா இருக்கீங்களா, பால் சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு கேட்கணுங்க.
சரி. ஆமா ஆமா.
இதுதான் தமிழ்நாட்டு பண்பாடு. சில ஊர் நாடகத்தை பத்து மணிக்கு ஆரம்பிப்போம், பதினோரு மணிக்கு கூட ஆரம்பிப்போம்.
சரி. ஆமா.
ஆனா நம்ம ஊர் தங்கமான ஊரு, அதனால இன்னைக்கு சரியா எட்டு மணிக்கு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி. ஏய்,
மாமா உங்க வாட்சிய பாருங்க.
நீங்க பாக்குற ஒரு வாட்ச் மாப்பிள்ள, நான் பாக்குற வாட்ச் ஒரு வாட்ச் இழுச்ச வாட்சுதான், அது கிடைக்கிறதே பெரும்பாடு.
என்ன வாட்சி மாமா? என்ன மாமா சொல்றீங்க? ஆமா
சில ஊர் நாடகத்தை ஆரம்பிச்சா நடுவு கொச்சை கைத்தை கட்டி ஆண்கள் தனியா பெண்கள் தனியா பிரிச்சு உட்கார நம்பிக்கை இல்லாம.
ஆமா.
நம்ம ஊர்ல அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது.
ஆ அப்புறம் என்ன?
எல்லாத்தையும் ஒண்ணா பண்ண காரணம் என்ன? அவங்க சூடா இருந்தா நாடகம் சூடா இருக்கும்.
ஆமா.
பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் கில்லுன்னு இருக்கணும் நாடகம்ங்க.
என்ன மாமா? சரி.
அவங்களுக்கு இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆ ஆமா
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. ஏதோ தாய்மார்கள் பொம்பளை ஆளுங்க தான் ஒரு பத்தொன்பது பேர் இருக்கீங்க, இங்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கீங்க.
ஆமா. ஒரு முப்பது டிக்கெட்.
எப்படியோ எங்க பாவம் பார்த்து இந்த நாடகம் வச்சிருப்பீங்க போட்டிருக்கு. நாடகம் பார்க்கறதுக்காகவோ கூட்டத்தை கூட்டத்துக்காகவோ நாடகம் வைக்கல.
ஆ ஆமா.
ஏதோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேதி இல்லை, கூட்டி வந்து கை நிறைய சம்பளம் கொடுப்பான் அப்படின்னு நம்ம பாவத்தை பார்த்து நாடகம் வச்சிருக்காங்க. இருக்கட்டும், கூட்டத்துக்குள்ள கையை காலை நீட்டுங்க, உங்க கையை உங்க காலை நீட்டிங்க. தயவு செஞ்சு கூட்டத்துக்குள்ள யாரும் வரல மட்டும் நோண்டி விட்டுறாதீங்க.
என்ன மாமா சொல்றீங்க?
பெரிய வில்லங்கமாய் போறீங்க.
ஏன்?
சின்ன குழந்தையில பாருங்க, மண்ணில் வரல விட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க.
ஆமா
திடீர்னு மூக்குல சில நமக்கு மூக்குல வரல விட்டுருவாங்க.
ஆமா.
அவங்க தெரியாம விடுவாங்க, நம்ம ஆளுக்கு தெரிஞ்சு விடுவாங்க பாருங்க.
ஆ எப்படி?
இந்த பொடி போடுற இருந்தா கோச்சுக்காதீங்க. இப்படி ஒரு குத்து அள்ளி, இப்படி ஒரு உதறு, நாலு பத்துக்குன்னு அவிஞ்சு போயிடும். இங்கிட்ட ஒரு வெதரு, அட உதறியா, எட்டு பத்துக்குன்னு புகஞ்சு போயிடும்.
முதல்
ஆ
அப்புறம் இங்கிட்டு இருக்கிற தொலா தொலா தொலாக்கு நாலு குத்து குத்துவாங்க,
சரி.
ஆமா
கை குத்து. இங்கிட்டு இருக்கிற எட்டு பேர் புருட்டா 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 புருட்டாக்கு குத்துவாங்க, கை குத்து.
என்ன குத்து?
அப்படி நீங்களா குத்துட்டு கிடந்தா அப்புறம் இங்க நாங்க ஊத்துறோம்னு போயிடும்.
என்ன குத்து?
ஆமா.
மங்கட்டி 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 டப்பா குத்து.
ஆகா.
நல்லா வாசிக்கிறேன்.
ஆஹ் வெத்தலை வாங்க போடுங்க.
சரி.
இடம் இருந்தா அகல துப்புங்க, இல்லாட்டி பக்கத்துல யாராவது பப்பளக்காரன் வாயை போட்டு ஒரு தூங்கிட்டு இருப்பாங்க.
அங்க துப்ப கூடாது.
அவங்க வாயில போயிடாதீங்க, இடைஞ்சல் பண்ணி விட்டுறாதீங்க. பீடி சீட்டை குடிங்க, இடம் இருந்தா கையில போடுங்க, நம்ம கையிலே குடிச்சுங்க பீடி சீட்டை மட்டும். ஏன்னா நேற்று போன ஒரு பெரிய பஞ்சாயத்து பப்புண்டா சாட்டை குமுறிக்கிட்டு இருக்க மச்சான்.
என்ன பஞ்சாயத்து? சரி.
நான் கூட்டத்துல பெரிய மனுஷன் சுருட்டை பத்த வச்சுட்டாரு.
சுருட்டு.
சுருட்டுனா சாதாரண சுருட்டா, ஆத்தாடி எத்த தண்டி உனக்கு தாண்டி ஊருது.
அப்புறம் உங்களுக்கு எச்சி ஊறி இருக்குமே.
இப்ப இவ்வளவு பெரிய சுட்டு யானை மரத்து சேனை சுருட்டு பக்கத்துல உட்கார்ந்து புது மாப்பிள்ளை விடிச்சா கல்யாணம்.
சரி.
நாடகமா வந்து ஆர்வ கொள்ளார டவுசரும் போடல சட்டியும் போடல.
அப்புறம் என்ன காச்சு?
அப்புறம் என்னாச்சு? பப்புனா சாய் பிடிச்சி உள்ள போன உடனே இவர் கையில பிடிச்சிட்டு படுத்துட்டார் சுருட்ட.
சரி. என்னத்த? சரி.
இவரும் தூங்குறாரு, புது மாப்பிள்ளையும் தூங்குறாரு. புது மாப்பிள்ளை காலத்துக்கு இங்கிட்டு போட, இவரு ஏத்துக்கு அங்கிட்டு போட, கடைசியில் இவர் சுட்டு அவர் சுட்டுல பட்டு கல்யாணத்தை நாலு மாசம் தள்ளி போட்டாங்க.
சரி. அப்புறம் சரி.
ஏன் பூரா புண்ணாயிருச்சு.
ஏங்க? ஐயோ.
மாவு கட்டு போட்டா தான் சரியாகும்.
சரி.
அது வரைக்கும் கல்யாணம் கேன்சல். அதை போல் இல்லாமல் அமைதி காத்து எங்கள் நாடகத்தை கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொண்டு உங்க அனைவரையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். பேரன்பு மிக்க பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிகர்களே, காலையிலே காடு சென்று மாலையிலே விடு திரும்பி இம்மண்ணையும் மாணிக்கர்களாக மாற்றி வரக்கூடிய விவசாய தோழர்களே, உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர்களே மற்றும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்திக் கொள்ளக்கூடிய அத்தனை பெரியவர்களையும் தாய்மார்களையும் இளைஞர்களையும் கல்லூரி மாணவ மாணவிகளையும் வருக வருகவன எங்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் மரியாதைக்குரிய அருமை தம்பி வெளிநாடு கைகாட்டியைச் சேர்ந்த எம் ராமண பரமன் அவர்களுடைய கலைஞர் சார்பாக நன்றி நன்றி கலந்த அன்பு வணக்கம். அவுட்டர் குறைச்சி இன்டர் மட்டும் எங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி கொஞ்சம் கரெக்டா. ஹலோ ஹலோ ஏன் பாடி விடுவான். தானே தானே நானா நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல, வண்ண பூத்தெடுத்தேன் நீ சூடிக்கொள்ள, வாடி அம்மா வாழ்த்திடத்தானே சுந்தரவள்ளி அம்மா உன் மகன் நானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் பெருமை சொல்ல, வண்ண பூத்தெடுத்தேன் நீ சூடிக்கொள்ள, வாடி அம்மா வாழ்த்திடத்தானே சுந்தரவள்ளி அம்மா உன் மகன் நானே.
நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல.
ஆளை கரும்பாலை நாம் போடலாம், அம்மா அருள்தானே சாராத்திரி.
சாலை பாகாக நாம் வாழ்த்தலாம், அம்மா அருள்தானே இனி பார்க்கிறேன்.
செய்தொழில் நேர்த்தியுடன் செய்திட வேண்டும் என்று அக்கறை காட்டுகின்ற நாடக கலைஞர்களை காலமெல்லாம் காவலுக்கு தாயிருக்க கவலைகள் ஏது?
நல்ல வெள்ளிக்கிழமையிலே
வாசலிலே பாட்டெடுத்தே இந்த பெருமை சொல்ல வண்ண பூ தொடுத்தே நீ சூடிக்கொள்ள. இங்கே நான் கொண்ட கைராசியே எல்லாம் அவள் தந்த அருளாசியே.
என்றும் என்னை காக்கும் மகராசியே, என்றும் நான் வாழும்
வாசலிலே பாட்டெடுத்தே உந்த பெருமை சொல்ல வண்ண பூ தொடுத்தே நீ சூடிக்கொள்ள வாழியம்மா வாழ்த்திடத்தானே சுந்தர வள்ளியம்மா உன் மகனானே. நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே உந்த பெருமை சொல்ல வண்ண பூ தொடுத்தே நீ சூடிக்கொள்ள. இங்கே ஹார்மோனியத்தினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கூடிய அருமை மாப்பிள்ளை வக்கணாமுண்டு கருப்புசாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. கைதட்டுங்கப்பா, கைதட்டுங்க. உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். நல்லா ஜோரா கைதட்டி நல்லா உஷாரா இருங்க. மிருதங்க சக்கரவர்த்தி அருமை மாப்பிள்ளை துவரங்குறிச்சி சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி விழா கமிட்டி சார்பாக கூடாரம் சுட்டப்படுகிறது. ஆல்ரவுண்ட் மாஸ்டர் வீடியோ கால் பார்த்துக் கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை மணிவேல் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இங்கே தாளத்தினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கூடிய சங்குவாடை பிடிக்கும் அன்பு மாப்பிள்ளை அர்ஜுனன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. சங்குவாடை சடையாண்டி அவர்களுக்கு
இவர்கள் மேடையில் பப்புனாக தோன்றி நடிக்கும் அருமை மாமா திண்டுக்கல் ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். Hello hello
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயர் திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு நமது விழா கமிட்டி சார்பாக அன்புடன் அழைக்கின்றார்கள். உயர் திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கின்றார்கள்.
hello hello hello.
நமது பிரபலூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக காவல்துறை சார்பாய்வாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நமது பிரபலூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக காவல்துறை சார்பாய்வாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. சிறந்த முறையிலே ஒளியமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது பாக்கியராஜ் ஆடியோஸ் அன்பண்ணார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள். தம்பிகளா இங்கிட்டு வந்து உட்காருங்க, அங்கிட்டு வருவார் போவார், முன்னாடி ஒரு இடம் இருக்கும், கீழே உட்காருங்க, கீழே போங்க, கீழே போங்க, போங்க, கரண்ட்லாம் இல்லை. பாக்கியராஜ் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி புகழாரம் சூட்டப்படுகிறது. அன்பண்ணன் YouTube channel M K Mani அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். எங்களது பாசத்திற்குரிய YouTube channel M K Mani live அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை வழங்கி புகழாரம் சூட்டி கைதட்டி நாடகங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கூடிய உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கூடிய அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் பிரபலூர் விழா கமிட்டியாளர்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்களது அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். அந்த நாடக அமைப்பாளர் நாடக அமைப்பாளர் இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி வடநாடு கைகாட்டியை சேர்ந்த எம் பரமன் அவர்களுக்கு நமது விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பரணி பரணி பரமா நீ பண்ணிக்கிட்டியா? வெளியே வாயா, யூடியூப்ல காட்டணும். நாடக அமைப்பாளர் பரமன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நல்லா ஜூம் பண்ணி என்ன ஓடிடுவார்ல, ஏன்னா அவர் தெரியும் உன் நேரம் காலம் சரியில்லை, இதுக்கு மேல பூரா இறங்கணும் மாப்பிள்ளை நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
என்ன தெரியும்? ஆமா ஆமா. சரி,
அந்த காலத்துல நாடகம் வச்சா முன்னாடி பெரிய விரிப்பி விரிச்சு முக்கியமான பெரிய ஊரை முன்னாடி உட்காந்து தாளம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
பிரிச்சு. ஆமா,
என்ன ராகம் பாடுறாங்க, என்ன தாளம் போடுறாங்க, நாடகத்துடைய கதை முறையா வருதா அப்படிங்கிறது அந்த காலம்.
கண்டிப்பா. ஆ சரி.
இப்ப எல்லாம் நாடகம்னா என்னன்னு கேட்கறாங்க.
என்ன?
வீட்டுல டிவியில ஓடுதுல பொழுதுங்க அந்த நாடகம்னு கேட்கிற காலம் ஆகி போச்சு.
ஆமா. சரி.
அதையே அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ரிமோட்டை நசுக்கிடுவான்.
ஆ
ஒரு பாட்டை கேட்டாலும் முழுசா பாக்குறது இல்ல, விளம்பரத்தையும் முழுசா பாக்குறது இல்ல, கதைகளையும் முழுசா பாக்குறது இல்ல.
கண்டிப்பா. ஆமா ஆமா. ஆ
அப்பேற்பட்ட நவீன காலத்திலையும் இன்னைக்கும் இந்த நாடகத்தை காப்பாத்திட்டு இருக்கிறது யாரு?
யாரு?
ரசிகர்கள். நீங்க எல்லாம் எங்களை காலையில காசு கொடுக்குற முதலாளிகள், நாங்கெல்லாம் தொழில் பண்ண கூடிய தொழிலாளிகள்.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
முதலாளிகள் தொழிலாளிகள் சரியா இருந்தா எந்த வேலையும் சரியா இருக்கும் மாப்பிள்ள.
ஆ
காந்தமும் இரும்பும் போல, நகமும் சதையும் போல.
ஆ சரி.
நம்ம பேசுறது அவங்களுக்கு முதல் புடிச்சிருக்கணும், அவங்க ரசிக்கிற மாதிரி நம்ம பேசணும்.
ம் கண்டிப்பா.
சில பேர் நல்லா பாட்டுனா பிடிக்கும், சில பேருக்கு பேசினா பிடிக்கும், சில பேருக்கு வேஷம் போட்டு பிடிக்கும், சில பேருக்கு நல்லா துணி போட்டு பிடிக்கும், சில பேருக்கு ஒண்ணுமே பிடிக்காது.
பிடிக்கும். சரி. ஆ. ஆமா. ஏன் அப்படி?
அந்த வாரம் எத்தனை பேர் படுத்து தூங்குறாங்கன்னு பாருங்க.
ஆமா ஆமா.
இந்த பக்கம் ஒரு கோஷ்டி படுத்து தூங்குது.
ஆ.
காரணம் என்ன?
என்ன என்ன தெரியும்?
அவங்களுக்கு தெரியும் நாடகம் நல்லா இருக்கும், இதை பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, ஒரு பெருந்தன்மை.
சரி. ஓஹோ. ஆமா ஆமா.
பொறுப்போட போய் படுத்துட்டாங்க.
ஆ.
நம்ம ஆளு கூட உட்காந்துருக்கா தெரியல.
ஆமா.
நாடகம் நல்லா இருந்தா இவங்க காலையில காசு கொடுக்கணும், நல்லா காசு கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
அது கிடையாது மாப்பிள்ள. உட்காந்து பாக்குறவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, இந்த தூங்குறவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க.
சரி. ஆ.
காலையில டீ கடையில போய் சொல்லுவாங்க, நாடகம் நல்லா தான் இருந்துச்சு, நான் தான் தூங்கிட்டேன்.
எப்படி சொல்லுவாங்க? சரி. ஏன் அப்படி?
விளம்பரம், உலகமே விளம்பரத்தை தான் ஓடிட்டு இருக்கு.
ஆ. கண்டிப்பா.
மெட்ராஸ் டவுனுக்குள்ள நாடகம் மாப்பிள்ள. நான் ஆர்வ கூட வேஷப்பட்டு வெளியே வந்துட்டேன்.
சரி.
வெளியே வந்து பாக்குறேன், பதினஞ்சு பேர் தான் உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
என்னங்க சொல்றீங்க?
மெட்ராஸ்ல என்னடா இவ்வளவுதான் கூட்டமான பாக்குறேன்.
ஆ.
அந்த பதினஞ்சு பேர் யார் தெரியுமா?
யாரு?
மைச்சர் போடுறவங்க அஞ்சு பேரு, கோயில் பூசாரிக்கு அஞ்சு பேரு, காலையில காசு கொடுக்குறவங்க அஞ்சு பேரு, இந்த பதினஞ்சு பேர் தான்.
சரி. ஆ. கண்டிப்பா. சரி.
நான் வெளியில வந்து அளவு அளவுன்னேன், மைக்கில வாலிமே இல்ல.
ஆ. சரி.
நம்ம தான் சொல்லுவோம்ல, அண்ணன் ஏத்துனேன் என்ன, ஒரே வார்த்தை தான் சொன்னேன், புறத்தை ஏத்திட்டார் டாடா ஏசியில.
ஆமா. ஆ. என்ன சொன்னீங்க? எதுல? சரி.
நாடகம் முடிஞ்சு வச்சு நினைச்சு.
ஆ.
அப்படி பல விஷயங்கள் தெரியாம நடக்கும்.
ம்.
அந்த காலத்துல பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ண காலம்.
இந்த காலத்துல யாருக்கு?
இப்ப யாருக்கு பொருத்தம் பார்க்கணும் தெரியுமா? மாமியாருக்கும் மருமகளுக்கு தான் பொருத்தம் பார்க்கணும்.
ஆ.
ஏகப்பட்ட வீட்டுல மாமியார் மருமகள் சண்டை, மகளிர் மன்றம் போயிருது.
ஆ.
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை மாப்பிள்ள.
சரி.
மருமக முந்திக்கிட்டான், மாமியாரை கொள்றதுக்கு மீன் குழம்புல விஷம் கலந்துட்டான்.
சரி. என்னங்க சொல்றீங்க?
ஏன்னா அப்பதான் கவச்ச பட்டம் ஆட வெளியே தெரியாது.
சரி சரி சரி.
மீன் குழம்புல விஷம் கலந்தது மருமக, சாய வேண்டியது மாமியா.
ஆ. சரி.
சத்தது யார் தெரியுமா?
ஆ.
மருமக தான் சத்தா.
அதை எப்படிங்க?
குழம்பு வச்சது மருமக, விஷம் கலந்தது மருமக, சாய வேண்டியது மாமியா.
ஆமா. சரி. மாமியா.
ஏன் மருமக சத்தா?
ஏன் சத்தா?
மீன் குழம்பு விஷம் கலந்த பேசாம இருக்க வேண்டியதானே, ஏன் ஆர்வ குழம்பு உப்பு பாக்குறா?
ஆமா.
நக்கி பார்த்து அவ செத்து போயிட்டான்.
சரி.
ஏன்னா அஞ்சு மீன் தின்னு இருக்கா, குழம்பு நல்லா இருக்கும்.
ஓஹோ.
இது ஏன் சொல்றேன்னா, டெய்லர் இன்னைக்கு நல்ல துணியை எடுத்து கொடுங்க, அவர் வெட்டி கிழிச்சு தான் தப்பார்.
ஏன் சொல்றீங்க? ஆ. சரி.
ஆமா,
கண்டக்டர் இன்னைக்கு நல்ல காசே கொடுங்க, அவர் டிக்கெட்டை கிழிச்சு தான்
ம்.
கிழிச்சுதான் கொடுப்பார்.
கொடுப்பார். தேன் எடுக்கிறவன் பிறங்கை நக்குவேன். சமையல் பண்றேன் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவாங்க?
கோயில்ல பூஜையை தவிர மீதி எந்த சமையல் பண்ணாலும் உப்பு பார்த்துருவேன். இது அந்தந்த தொழிலோட ரகசியம். அது மாதிரி அது எப்பவுமே ஆர்வ கோளாறுல உப்பு பார்த்துட்டு தான் வைப்பாங்க.
ஆமா,
சோத்துல தண்ணி ஊத்தி பார்த்துருப்பீங்க, குழம்புல தண்ணி ஊத்துறாங்க தெரியுமா?
யாரு?
குழம்புல தண்ணி ஊத்துவாங்க.
என்னங்க சொல்றீங்க? ஆ.
ஆமா, நூறு பேத்துக்கு சமைச்சு வச்சிருக்கான்.
சரி.
சாயந்தரம் எட்டு மணி ஆயிடுச்சு, விருந்தாளி ஒரு ஐம்பது பேர் சேர்த்து வந்துட்டாங்க.
ம். சரி.
அதுக்கப்புறம் புதுசா அடுப்பை கூட்டி சமையலா பண்ண முடியும்?
முடியாது முடியாது.
ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை சேர்த்து ஊத்துனா வேலை முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
அதான் குழம்புல தண்ணி ஊத்துறது.
ஆ.
அப்பேற்பட்ட நவீன காலத்திலையும் நாடகத்தில் நாடகக்கூடிய ரசிக பெருமக்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இரவுனா பகல், வரவுனா செலவு, நல்லதுனா கெட்டது, பிறப்புனா இறப்பு. ஒரு மனுஷனுடைய பிறப்பு எல்லாத்துக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
முதல் மாசம் ஜனவரி, ரெண்டாம் மாசம் பிப்ரவரி, பத்தாம் மாசம் டெலிவரி.
ம். சரி. ஓஹோ.
இது பிறப்போட கணக்கு.
ஆ.
ஒரு மனுஷன் எப்ப இறப்புங்கிறது மட்டும் யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
அதான் இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் மறைச்சு வச்சிருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
இது உண்மை நடந்த விஷயம். மாப்பிள்ள, எங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு மனுஷனுக்கு தொண்ணூறு வயசு, நாலு பொம்பளை பிள்ளைங்க.
சொல்லுங்க. சரி. ஆ.
ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைக்கு நூறு ரூபாய் போட்டு கல்யாணம் கொடுத்துருக்காரு.
ஓஹோ.
ஊர்ல பெரிய கோடீஸ்வரன், ஒரே ஒரு மகன் டெல்லியில வேலை பார்க்கிறார்.
கண்டிப்பா. சரி.
அப்பேற்பட்ட நல்ல மனுஷனுக்கு உயிர் போக மாட்டேங்குது.
என்னங்க சொல்றீங்க?
மண்ணை கரைச்சு ஊத்தியாச்சு, உயிர் போகல.
ஆ. ஓஹோ.
காசை கரைச்சு ஊத்தியாச்சு, உயிர் போகல.
சரி. ம்.
என்னடா காரணம்னா, அவன் கிழமை ஒரே எழுபதேன்.
சரி, எப்படி?
அதை பார்க்கணும்,
எதை பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
எதையா பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
சரி.
ஆனா எடுபட்டவளை எதெல்லாம் பார்க்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஆ என்ன யோசனை பண்ணா?
அப்பதான் முன்னாடி யோசனை பண்ணா, கிழமை எப்பவுமே நாலு பொம்பளை பிள்ளை ரொம்ப பாசமா இருப்பார், பிரியமா இருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த அப்பனுமே பாருங்க, ஆம்பளை பையில விட பொம்பளை பிள்ளை மேல பாசம் அதிகமா இருக்கும்.
ஆமா.
நாலு பொம்பளை பிள்ளை வந்து பாலை ஊத்துனா கிழவி செத்து போறான்னு சொல்லி நாலு வாத்தி வர சொல்லி அரைச்சிட்டேன்.
ஆ சரி.
நாலு பேர் வந்து பால் ஊத்தி நல்லபடியா போய் சேர்க்கப்ப அழுகுறாங்க.
ஆ சரி.
புடிச்சிட்டு கிழவி சாகணுமா இல்லையா?
சாகலையா?
சாகலை இல்ல, திரும்ப இழுத்துட்டேன்.
என்னங்க சொல்றீங்க? எப்படி?
அதை பார்க்கணும். அப்பதான் முன்னாடி ஞாபகம் வருது, கிழவனு கொத்த பையன் அவன் டெல்லியில வேலை பார்க்கறான்.
என்ன ஞாபகம்? சரி. ஆ
சரி கிழவனுக்கு போய் மயம் மேல இருக்குன்னு சொல்லி மகனே வர சொல்லி ஆச்சுட்டேன்.
சரி.
மகன் வந்து பால்ல ஊத்தி நல்லபடியா போய் சேர்க்கப்ப அக்கா தங்கச்சி நான் மாத்துக்குன்னு பாலை ஊத்திட்டேன்.
ஆ சரி.
குடிச்சிட்டு கிழவி சாகணுமா இல்லையா?
சாகலையா?
சாகலை இல்ல, திரும்ப இழுத்துட்டேன்.
ஆ எப்படி?
அதை பார்க்கணும்.
எதை பார்க்கணும்?
ஆனா இடவிட்ட வேலை எதெல்லாம் பார்க்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறேன்.
சரி.
அப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வருது, இவன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு கள்ள பொண்டாட்டி இருந்திருக்கான்.
என்ன ஞாபகம்? மிருதங்கரை மாதிரி.
ஆமா, பழைய கை அவங்கிட்ட ஒரு புளிக்குண்டை தாண்டி தான் இருப்பா போட்டுருக்கு.
சரி. ஆ
அவளை போய் கூட்டு இருந்தா கிளம்பி சாவான்னு சொல்லி அவளை கூப்பிடுறதுக்காண்டி இளவடத்தை கூப்பிட்டா அவன் தலைக்கு ரெண்டு ஓட்டு கேட்குறாங்க.
சரி. ஆ ஓஹோ.
ஏன்னா நீ கோட்டு இல்லாம எந்த வேலையும் நடக்காது.
ஆமா ஆமா.
ஆளுக்கு ரெண்டு கோட்டு வாங்கி கொடுத்தாச்சு.
ஆ சரி.
இவங்க வயக்காட்டு வழியா போறாங்க. அந்த கிழவி பல்லு போனவ கிழவி பத்து மாசமா போகல ஓட்டு பத்து வருஷமா கிழவி கொண்டுட்டான்.
ம் சரி. எப்படி?
இவங்க போய் கூட்ட உடனே அந்த கிழவி நாற்பது வருஷமா வச்சிருந்தேன், ஒரு மூணு துணி வாங்கி கொடுத்தானா, துணி துணி ஒரு மூணு துணி வாங்கி கொடுத்தானா, சீப்பு வாங்கி கொடுத்தானா, சோப்பு வாங்கி கொடுத்தானான்னு கொண்டாட்டுறான்.
ம் ஏய் என்னையா சொல்ற? சரி. சரி. ஆ ஆமா.
இவங்க போதையில போனவங்க சும்மா இருப்பாங்களா? தலைமுடியை புடிச்சு தார் ஓட்டு வழியா தர தர தரன்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரி.
இங்க வந்து அதான் கிழவி புடந்துட்டு கிடக்குறாங்க.
ஆ
அதை பார்க்கணும். கிளை வந்துட்டா பழைய கை பார்த்தோன்னு அழுவா இல்ல, மச்சான் எப்படின்னா ஆச்சிகளே ஆச்சிகளே சொல்லி பாலை ஊத்திட்டான்.
சரி. ஆமா. சரி. ஆ சாகலையா?
புடிச்சிட்டு கிளம்பி ஆகணுமா இல்லையா? சாகலையப்பு திரும்ப எடுத்துட்டேன்.
என்னங்க சொல்றீங்க? ஆ
அதை பார்க்கணும்.
எதையா பார்க்கணும்?
தலைமாட்டில் பொண்டாட்டி, கால் மாட்டில் ஒப்பாட்டி.
ஆ
பத்து மாசம் பீபத்துல பொம்பளை கோவம் வருமா வராதா?
வர வர வர.
பொண்டாட்டிக்கு அடுப்புல நிக்கிறான்.
சரி.
கிழமை செவன இருக்க வேண்டியதானே, அதை பார்க்கணும் இல்ல.
ஆ ஆ
பொண்டாட்டி கோவம் வந்து எல்லாம் பார்க்கணும், கணக்கு கூப்பிடணும் இல்ல.
சரி.
கிழமை
என்னங்காச்சு?
செத்துட்டான்.
எதைத்தான் பார்த்தியா?
நாப்ப கடைசியில அதை பார்த்துட்டு தான் செத்தேன்.
எதை பார்த்து?
அந்த கிழவனு கோயில கட்டிட்டாங்க மாப்பிள்ள, தூத்துக்குடியில.
எந்த கோயிலு? என்ன கோயிலுங்க?
கோயில் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
அருள்மிகு. அதை பார்க்கணும்.
ஆ
யாரு விருப்பப்பட்டா உள்ள அந்த விஷயம் வச்சிருக்கேன்.
எனக்கு ஒண்ணு கொடுங்க.
போயிட்டீங்கன்னா போயிட்டு வந்தீங்கன்னா உடனே கிடைக்கும்.
என்னது?
உங்களுக்கு முழு அட்ரஸ் தரையா.
சரி.
அதனால என்ன இருக்கு, மனுஷனா பிறந்தா ஒரு மரத்தையாவது நட்டு வைக்கணும்.
கண்டிப்பா
அதாவது இந்த உயிரை வளர்க்கறது சோறு. ஆனால் இந்த உயிர் போனதுக்கு அப்புறமும் நம்மளை வளர்க்கக்கூடியதை நம்ம வாங்கக்கூடிய புகழ்.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட புகழை வாங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
நாலு பேத்துக்கு உதவி செய்யணும்.
ம் சொல்லுங்க மாமா.
உண்மையான விஷயம் மாப்பிள்ள, நம்மளால நிறைய தப்பு பண்றோம்.
என்ன?
சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறது, உயிர் போயிருது.
சரி. ஆ
உயிர் என்பது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொருள்.
கண்டிப்பா
இறைவன் கொடுத்ததுல உள்ள பேர் பாருங்க, இளைஞர்கள் இன்னைக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லப்பா.
கண்டிப்பா.
ஏன் குழந்தை இல்லை?
ஏன்?
ஆள்களுக்கு பதிலாக நிறைய இன்னைக்கு பூராமே போதை மாத்திரைகள் சரக்குல கலந்துடுறேன்.
ம் கண்டிப்பா.
அதனால இவனுக்கு குழந்தை இல்லாம போயிடும், மல்ட்டுத்தனம் வந்துடும்.
ஆ
ஆகையினால இளைஞர்கள் தயவு செஞ்சு சரக்குகளை குறைச்சுங்க. இன்னைக்கு உண்மையாவே நடந்த விஷயம், கடலூர் பக்கத்துல பள்ளி வாகனம் ரயில்வே கேட்டு போடாத ஒரு சின்ன காரணத்தினால ஆக்சிடென்ட் ஆகி மூணு குழந்தை இறந்துட்டாங்க.
ம் சரி.
அந்த மூணு குழந்தைகளுடைய தாய்மார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து அந்த பாடுபட்டு வளர்த்திருப்பாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களுடைய மனசு என்ன வேதனைப்படும்.
ஆமா.
கவனம் தேவை மனிதன் வாழ்க்கையிலே.
ஆ.
கவனம் இல்லாட்டி ரொம்ப ரொம்ப சிரமம் வாழ முடியாது. இன்னைக்கு உலகத்துல கற்பழிப்பு, கொள்ளை, கொலை இல்லாத நாளே கிடையாது. நம்ம நாடே எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
ம். எதை நோக்கி?
இன்னைக்கு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
மூணு வயசு பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு கிடையாது.
ஆ.
எண்பது வயசு கிழவி நாற்பது வயசு முரட்டை போட்டு நொறுக்குறேன்.
ம்.
கிழவி ஐயோ ஐயோ கத்துறா விட மாட்டேங்கிறானா. காரணம் என்ன?
என்ன
உலகமே போதை கடுமையா போச்சு. ஆகையினாலே இந்த கற்பழிப்புல நடக்கக்கூடாதுன்னு என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும்?
புதுசா ஒரு சட்டம் கொண்டு வரணும்.
என்ன சட்டம்?
குஞ்சு வெட்டும் சட்டம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, எவன் கற்பழிச்சாலும் குஞ்சை வெட்டிடணும்.
ஆ.
அடுத்த அப்படி கற்பழிப்பானா அடுத்தவனுக்கு பயம் வந்துடும்.
மாட்டேன். கண்டிப்பா.
இவன் தான் போயிட்டு மூணு மாசத்துல திரும்ப ரிலீஸ் ஆகி வந்துடுறேன் பணத்தை கட்டிட்டு, அப்புறம் இன்னும் நாலு பொம்பளையில கெடுக்கிறேன்.
ஆமா ஆமா. ஆ. கண்டிப்பா.
உலகமே அப்படி இருக்கு. ஆகையினாலே பிரச்சனை பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல செல்போன் எல்லாம் கொடுக்காம நல்லபடியா பாதுகாப்பா இருக்கணும். வண்டி ஓட்டும் போது கண்டிப்பா செல்போனை பேசிக்கிட்டு ஓட்டாதீங்க.
கண்டிப்பா.
சிக்னல்ல முன்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க. வேலை தள்ளிட்டு போகும்போது நம்ம பொம்பளையால முன்னாடி போய் அப்படி என்ன போதும், இவன் திரும்ப நூத்தி எட்டுல போயிட்டு இருப்பேன்.
சரி. ஆ.
அந்த மாதிரி உலகம்.
கண்டிப்பா.
உலகத்திலே வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இன்னைக்கு அவன் அடுத்த இடத்தை தான் ஆட்டை போடுவேன்.
ஆமா ஆமா.
ஆனா தன்னுடைய சொந்த இடத்தை அடுத்தவங்க பட்டா போட்டு கொடுப்பானா?
கொடுங்க.
அப்படி கொடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான்.
ம்.
எங்களுடைய நடிகர் சங்கமே ஒரு முறை ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு. எங்களுடைய நடிகர் சங்கத்தை காப்பாற்ற முடியாது நினைக்கும் பொழுது அப்பேற்பட்ட தென்னிந்திய நடிகர் சங்கத்தை காப்பாற்றி கொடுத்தவர் ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய நினைவாக அந்த வானத்தை போல, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, நெஞ்சிலே ஒரு நூலெடுத்தே விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அது கேட்டடி பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச
தென்னவனே.
வாரி பார்த்த போதும் நேரு போகும் வீதி, வாரி வாரி தூக்கும் இனி யாரு உனக்கு நாரி? பாசமைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் நீ வழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, மீன்பலியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது கேட்டடி பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச
என்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்த ஆறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? அழகு போது சேரு, அது தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அதை நிறுத்த போவதாரு? வெந்த குணம் மாறிடுமா, வேதனையா தீர்ந்திடுமா?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு.
சொன்னது யாரு? அது கேட்டது பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த அன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச
அன்னவனே, அஞ்சலிலே ஒரு நூலெடுத்து
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு.
சொன்னது யாரு?
அது
அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த அன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த என்னவனே. அருள் வட்டகை நாடு, சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை வட்டம் பிரபலூரில் அமர்ந்தார்கள் வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு அன்னை ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் கோவில் மொழிப்பாரி உற்சவத்தில் உள்ள அழைப்பினை முன்னிட்டு தமிழகத்திலே தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு பெறும் நமது ஊரணிக்கரை அருகில் அமர்ந்திருக்கக்கூடிய சிங்கார கலையரங்கிலே வல்லாறு கைகாட்டி பரமன் நாடக கலைக்குழு வழங்கும் கதம்பம் என்ற சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்ற நாடகம் சிறப்பாக நடைபெறும். சரியாக இரவு மூன்று மணி அளவிலே இந்த நாடகம் நடைபெறும். எங்களது நாடகத்தில் பங்கு பெறும் கலைஞர்கள் நவரச நாயகன் எம் பி சின்னத்துரை அவர்கள் பெரிய கருப்பு சாமியாக நடிப்பார்கள். அதிரடி மன்னன் கே பி கார்த்திக் அவர்கள் சின்ன கருப்பு சாமியாக நடிப்பார்கள். நகைச்சுவை நாயகன் சென்ற விடமெல்லாம் வெற்றி முடிச்சு கொண்டு வரும் அருமை தம்பி இலுப்பூர் ஆசை தம்பி அவர்கள் மற்றொரு பப்பனாக நடித்து நல்லா காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற விடமெல்லாம் தலக்கணர் தானே என்று வெற்றி முடிச்சு கொண்டு வரும் பாலமுருகன் அவர்கள் மற்றொரு பப்பனாக நடித்து நல்லா காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.